சும்மானக்க மக்களை சொரமலா எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ எப்பவுமே கொஞ்சம் லேட்டா தான் வரும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருக்காங்க. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே சீக்கிரமா விட்டுருக்காங்க. அப்ப சேதனை ஷூட்டிங்க்கு கொஞ்சம் சீக்கிரமா போயிருப்பாரு போல, டப்பு டிப்புன்னு எடுத்து முதல் ப்ரோமோ விட்டாங்க. சரி ஓகே, இந்த முதல் ப்ரோமோல என்ன கண்டென்ட் இருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசா கண்டென்ட் இல்ல. ஏன்னா ஒரே ஒரு டாபிக்கை தான் அட்ரஸ் பண்ற மாதிரி அதுல காமிக்கிறாங்க. சாண்ட்ராக்கான டாபிக் தான் இன்னைக்கான ஃபுல் எபிசோட்ல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரோமோல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் பெருசா வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே கிடையாது ப்ரோ. சின்ன சின்ன கண்டென்ட் தான், சின்ன சின்ன சண்டைகள், அது எல்லா வாரமும் நடக்கிற சின்ன சின்ன சண்டைகள் தான் இருந்து பெருசா எந்த ஒரு சண்டையுமே இல்ல. சாண்ட்ரா மட்டும்தான் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில கண்டிப்பா சாண்ட்ராவை அட்ரஸ் பண்ணுவாங்க நமக்கு தெரியும். ஆனா சேதனை எப்படி அட்ரஸ் பண்ணுவாரு, என்ன மாதிரி பேசுவாரு, ரோஸ்ட் கொடுப்பாரா பூஸ்ட் கொடுப்பாரா, அங்கதான் எனக்கு சின்ன குழப்பம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள திவ்யாவோ பாருவோ காமு மாமாவோ வினோத்தோ இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருந்தா முதல் ப்ரமோல ஒரு மாதிரி அண்ணன் அடிச்சு பேசியிருப்பாப்ல, இவங்க இப்படி பண்ணிருக்காங்க எப்படி பண்ணலாம் வாங்க நம்ம அடிச்சு உடைக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணன் பயங்கரமா பேசியிருப்பாப்ல. ஆனா சாண்ட்ராக்கான டாபிக்ல மட்டும் அண்ணன் ஏதோ ரொம்ப சாஃப்டா பேசுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. அப்ப அண்ணன் ஏதோ சாஃப்ட் மூட்ல இருக்காப்ல போலயே. அப்ப இன்னைக்கு ரோஸ்ட் இருக்காதோ? நான் சும்மா எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வெளிப்போட்டு ஏன் சாண்ட்ரா இப்படி பண்ணீங்க, எதனால இப்படி பண்ணீங்க, ஓ இப்படி பண்ணீங்களா, ஓ அதனால அப்படி பண்ணீங்களா, ஓ அதனால தான் இந்த இதெல்லாம் பேசுனீங்களா, சரி சாண்ட்ரா இதுக்கப்புறம் இப்படி பேசாதீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ அண்ணன் சாஃப்டா பேசிடுவோம்னு தோணுது. ஏன்னா அண்ணனோட பேச்சுல கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுது. அந்த வகையில இந்த ப்ரோமோல எந்த கான்செப்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாத்துடலாம். இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கா அண்ணன் சொல்றது என்னன்னா, வீட்டுக்குள்ள ஓவர் ரியாக்ஷனா இருக்கு. அப்படியே வீட்டுக்குள்ள ஓவர் ரியாக்ஷனா இருக்கு. வீட்டுல உள்ளவங்க கேட்டாலும் ஆன்சர் கொடுக்க மாட்டேங்காங்க. வீட்டுல உள்ளவங்க ஏதாவது ஒண்ணு கேட்டா கூட அதுக்கு ப்ராப்பரா ஆன்சர் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓவர் ரியாக்ஷன் அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா தான். ஏன்னா சாண்ட்ரா தான் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு மாதிரி உடஞ்சிட்டு என்ன டார்கெட் பண்றாங்க என்ன டார்கெட் பண்றாங்க, ஐயோ கனி என்ன கடிச்சு வைக்கிறா, ஐயோ விக்ரம் வந்து என்ன அட்டாக் பண்றான், ஐயோ வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே என்ன ஒதுக்குறாங்களே, ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அவங்க தான் டிராமா கிரியேட் பண்ணாங்க. அப்ப இந்த ஓவர் ரியாக்ஷன் அப்படிங்கிறது அக்காக்கு தான். அடுத்ததான் அண்ணன் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு இவ்வளவு தேவையா, ஆஹ் இதுக்கு இவ்வளவு தேவையான்னு சொல்லிட்டு நமக்கே தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு அதுவும் சாண்ட்ராக்கான டாபிக் தான். சாண்ட்ராக்கான டாபிக் எதுவா இருக்கும்னா ஒரு ரெண்டு டாபிக் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒன்னு அந்த தூங்குற மேட்ரு, இன்னொன்னு பாட்டு மேட்ரு. தூங்குற மேட்ரு என்னன்னா, வீட்டுக்குள்ள உட்காந்து நம்ம ஆட்கள்லாம் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது எங்க அக்காவுக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னா வெளியே போய் படுத்திருப்பாங்க. ஒரு நாள் பாட்டு பாட்டினப்ப வெளியே போய் படுத்தாங்க. இன்னொரு நாள் வீட்டுக்குள்ள சபரி, அரோரா, வினோத் இவங்கெல்லாம் வந்து தலை ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அதுக்கும் டிராமா போட்டு வெளியே போய் படுத்திருப்பாங்க. அந்த டைம் நமக்கே தோணுச்சு, அம்மா இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தாமா, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துன்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்கேமான்னு சொல்லிட்டு நமக்கு அப்பவே தோணுச்சு. அப்ப அந்த டாபிக் எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. அடுத்ததான் அந்த பாட்டு டாபிக் கண்டிப்பா இருக்கும். பாட்டு டாபிக் என்னன்னா, வீட்டுக்குள்ள அம்மா அம்மான்னு பாட்டு பாடினா உடனே சாண்ட்ராமா, பாப்பா பாப்பா பாடினா உடனே சாண்ட்ராவோட பாப்பான்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க மண்டையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு என் குடும்பத்தை பத்தி பாட்டு பாடுறாங்க, என் குடும்பத்தை பத்தி பாட்டு பாடுறாங்கன்னு சொல்லி ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுவும் இவங்க யார் மேல பழி போட்டாங்க, கனி மேல பழி போட்டாங்க. பட் இந்த பாட்டெல்லாம் எடுத்தது யாரு தெரியுமா? பீடை. பீடை தான் வீட்டுக்குள்ள உட்காந்து பாட்டெல்லாம் எடுத்தது. அப்ப சொல்ல முடியாது சாண்ட்ரா யோசிக்கிற மாதிரி மேபி சாண்ட்ரா ட்ரிகர் பண்றதுக்கு இந்த பாட்டுகள்லாம் வந்திருக்கலாம். ஏன்னா யோசிச்சது பாருல, பீடை அப்படிதான் யோசிக்கும். அந்த வகையில பீடை தான் இந்த பாட்டெல்லாம் எடுத்தது. அம்மா அம்மா அந்த கிரேசி ஃப்ராகு, இந்த ஏபிசிடி ரைம்ஸ், இது எல்லாமே எடுத்தது பீடை தான். அப்போ மேபி அப்படி இருக்கலாம். பட் இருந்தாலும் அந்த விஷயத்தை அவங்களே அவங்க மண்டையில போட்டுக்கிட்டு தன்னை தான் சொல்றாங்க, தன்னோட குழந்தைகளை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஓவர் ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே தான் சேதனன்னு சொல்றாங்க. இதுக்கு இவ்வளவு தேவையா, ஆஹ் இதுக்கு இவ்வளவு தேவையான்னு சொல்லிட்டு நமக்கே தோணுச்சு. ஆனா வீட்டுக்குள்ள அவங்களுக்கு தோணல. நம்ம என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு சேதனை சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த டாபிக்கை கேட்பாங்க. அடுத்தது அண்ணன் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாப்ல, நம்ம இங்க கொஸ்டினே கேட்க போறது இல்ல, நமக்கு கொஸ்டினே கிடையாதுப்பா, நம்ம கொஸ்டினே கேட்க போறது இல்ல, நமக்கு தேவை ஆன்சர் மட்டும்தான். ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டாங்க, எல்லாம் நடந்துட்டு திரும்ப திரும்ப அதை கேட்டு நம்ம அறுக்க வேண்டாம். நம்ம கொஸ்டினே கேட்க போறது இல்ல, ஆன்சர் மட்டும் கொடுங்க. எதுக்கு இப்படி பண்ணீங்க, எதனால இப்படி ரியாக்ஷன் கொடுத்தீங்க, எதனால வெளியே போய் படுத்தீங்க? வீட்டுக்குள்ள வந்து நாற்பது நாள் ஆச்சு, நாற்பது நாளா வீட்டுக்குள்ள பிக் பாக்ஸிங், நாற்பது நாளா வீட்டுக்குள்ள உட்காந்து கச்சேரி வச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் வெளியே போய் படுத்து தூங்கல. சடனா இந்த வாரம் மட்டும் என்ன புதுசா வெளியே போய் படுத்து தூங்குறீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தோணுச்சு. கண்டிப்பா அண்ணே அந்த கொஸ்டின் தூக்கி அங்க வைப்பாருன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில அண்ணன் சொல்லிட்டாப்ல, எந்த கொஸ்டின் கேட்க வேண்டாம், நம்மளே போய் டைரக்டா ஆன்சர் மட்டும் கேட்போம். இதுக்கு இவ்வளவு தேவையா, அதுக்கு அவ்வளவு தேவையா, இதுக்கெல்லாம் இவ்வளவு பேசணுமான்னு சொல்லிட்டு கேட்டுருவோம்னு சொல்லிட்டு அண்ணன் முடிவு பண்ணிருக்காப்ல. கேட்பீங்கன்னு சொல்லி நாங்க நம்புறோம். அப்புறம் உள்ள போயிட்டு அப்புறம் சாண்ட்ரா, என்ன சாண்ட்ரா கனியோட முகத்தை பார்த்து பேசலையே, ஏன் சாண்ட்ரா அப்படி பண்ணீங்க, அப்படி பண்ணிருக்க கூடாதுல சாண்ட்ரா, எதனால சாண்ட்ரா அப்படி பண்ணீங்க, ஓ அதனால பண்ணீங்களா, சரி சாண்ட்ரா உட்காருங்க. அடுத்தது ஏன் சாண்ட்ரா அந்த பாட்டு விஷயத்த நீங்க வந்து உங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க, அவங்க உங்களுக்காண்டி தான் பாட்டு பாடினாங்களா, உங்களுக்கு அது கஷ்டமா இருந்துச்சா, ஓ கஷ்டமா இருந்துச்சா, சரி சாண்ட்ரா உட்காருங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் தடவை கொடுத்துருவாரோன்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ பயமா இருக்கு ப்ரோ, எனக்கு என்னமோ பயமா இருக்கு ப்ரோ. ஏன்னா எங்க அண்ணன் அப்படிப்பட்ட ஆள் தான். முதல் ப்ரோமோல பேசுற எந்த ஒரு கண்டென்ட்டையுமே எபிசோட்ல அண்ணன் காட்ட மாட்டேங்காப்ல. அண்ணன் பேசினாலும் எடிட்டர் பைவ்ல கட் பண்ணி தூக்கிடுறானுவ. அந்த வகையில முதல் ப்ரோமோல எடுத்திருக்க ஒரே ஒரு டாபிக் சாண்ட்ராக்கான டாபிக் தான். அந்த டாபிக் அண்ணன் எப்படி அட்ரஸ் பண்ண போறாரு, அந்த விஷயத்த எடிட்டர் பயோல எப்படி கட் பண்ணி நமக்கு கொடுக்க போறான் ஒன்னும் தெரியல. நான் இப்போதைக்கு நடுவுல தான் நிக்கிறேன். ஏன்னா அண்ணனோட பேச்சுல வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. அண்ணன் ரொம்ப சாஃப்டா பேசின மாதிரி பேசியிருக்காப்ல. ஸோ அது சாஃப்டாங்கிறதோட ரொம்ப கிண்டலா பேசியிருக்காப்ல, ஒரு மாதிரி அப்படியே ஃப்ளோவா இதெல்லாம் ஏன்பா பண்ணியிருக்காங்க, எதுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த ரக்கட் மோடு இல்ல அண்ணன்கிட்ட. அப்ப எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பூஸ்ட் தான் கைஸ். ஏன்னா சாண்ட்ரா வீட்டுக்குள்ள சும்மா சும்மா அழுது அழுது குழந்தைகள் மேல சத்தியம், குடும்பத்தின் மேல சத்தியம், புருஷன் மேல சத்தியம்னு சொல்லிட்டு சத்தியமா போட்டு குமிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சத்தியத்தை உடைக்கிற மாதிரி கண்டிப்பா சேதன் எதுவும் பண்ண மாட்டாரு. ஏன்னா அப்படி உடைச்சி சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டா மக்கள் காரி துப்பிடுவாங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் காரி துப்பிடுவாங்க, நிறைய விஷயம் இருக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சு சேதனை பெருசா உடைச்சு பேச மாட்டாருன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம சாண்ட்ராக்கான டாபிக் அட்ரஸ் பண்றீங்க, ஓகே. இன்னொரு சில டாபிக் இருக்கு, அதையும் கரெக்டா அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்கும், பண்ணுவாங்க நான் நம்புறேன். முக்கியமா அந்த வினோத்தை வந்து வாண்டடா தூக்கி போட்டேன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்கு இந்த பீடை. அதாவது ஜெயில தூக்கி போட்டது வாண்டடா கொடுத்தேன், வாண்டடா தான் நான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தேன், அடுத்த வாரம் வந்து அவர் கேப்டன்சிக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாண்டடா பண்ணேன்னு சொல்லி இந்த பீடையும் சொல்லிட்டு அந்த ஆதிரையும் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரையுமே பிடிச்ச ஒரு அடியை போட்டா நல்லா இருக்கும். ஏன்னா பிக் பாஸ் மேல இருக்க மரியாதை போயிட்டு இருக்கு, ரூல்ஸ் எல்லாமே சும்மா பிரேக் பண்ணப்பட்டு இருக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க ப்ராப்பரா பண்ண மாட்டேங்காங்க. யார் மேல இருக்க வன்மத்தையோ காட்டுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாம் வினோத் கொடுத்தது நியாயமே கிடையாது, ஃபேரே கிடையாது. வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாத அந்த ஆனியன் ஸ்டாரி, சுபிக்ஷா, ஆதிரை இவங்களெல்லாம் தூக்கி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல போடுறதை விட்டுட்டு கேப்டன்சியும் பார்த்துட்டு டாஸ்கையும் கரெக்டா ப்ளே பண்ணிட்டு இருந்த வினோத்தை தூக்கி போட்டது ரொம்ப தப்பு. அதனால கண்டிப்பா இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச சாண்ட்ராக்கான டாபிக் பெருசா எடுக்க மாட்டாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு டாபிக் வரும் ப்ரோ. ஒன்னு, நைட்டு உங்க பாட்டு பாட்டினப்போ பாட்டு பாட்டினப்போ பேசினப்பெல்லாம் வெறுப்பாய் ஒரு ரெண்டு நாள் வெளியே போய் படுத்திருப்பாங்க. அந்த டாபிக்கு கண்டிப்பா எடுப்பாங்க. அடுத்த கனிக்கான இஷ்யூ, கனிக்கான இஷ்யூ ரெண்டு இருக்கு. ஒன்னு, கனி வந்து தன்னோட குழந்தைகளை பத்தி பாட்டு பாடினதா ஒரு ஃபேக் அலிகேஷன் தூக்கி வச்சது. ரெண்டாவது, கனிக்கான மூஞ்ச கூட பார்த்து பேசாம ஒரு சீனை கிரியேட் பண்ணிருப்பாங்கல்ல, அதான் அந்த கிளாஸ் கழுவுற மேட்ருல அந்த டாபிக்கும் வீட்டுக்குள்ள பயங்கரமா வெடிச்சிச்சு. ஓகேவா? ஸோ அதனால இந்த டாபிக்ல மட்டும் தான் அட்ரஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி பெருசா எந்த ஒரு டாபிக்கும் அட்ரஸ் பண்ண வாய்ப்பு இல்லை. பட் எனக்கு ஒரு சின்ன ஆசை ப்ரோ, என்னன்னா சாண்ட்ரா அந்த வீட்டுக்குள்ள இந்த வாரம் வந்து நிறைய பேரை பத்தி கேவலமா பேசியிருக்காங்கல்ல, எல்லாரும் பத்தி ஃபேக் அலிகேஷன் தூக்கி வச்சிருக்காங்க. அந்த அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு குறும்படம் மாதிரி போடணும். ஒரு குறும்படம் மாதிரி போட்டா நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் திவ்யால இருந்து ஆரம்பிக்கணும். திவ்யா வந்து என் புருஷனை ஏமாத்தி வெளியே அனுப்பிட்டா, என் புருஷனை யூஸ் பண்ணிட்டேன், என் புருஷனை யூஸ் பண்ணிட்டா, பிரதர் கார்டு தூக்கிட்டான்னு சொல்லிட்டு ஒரு அழுகையை போட்டாங்கல்ல, அந்த விஷயத்த உடச்சு குறும்படமா போடணும். அதுக்கு அடுத்த சுபிக்ஷாவை பார்த்து நாயின்னு சொன்னது, டிவார்மிங் டேப்லெட் இந்த மாதிரி கண்டென்ட் எடுத்து போடணும். அண்ட் அந்த பொண்ணு பேசும்போது பாடும்போதெல்லாம் எரிச்சலா இருக்குன்னு சொன்னது, அந்த விஷயத்தை எடுத்து போடணும். அடுத்தது சபரியை பத்தி பேசின விஷயத்தை எடுத்து போடணும். அடுத்தது கனியை பத்தி பேசின விஷயத்தை எடுத்து போடணும். அடுத்தது விக்ரமை பத்தி பேசின விஷயத்தை எடுத்து போடணும். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள நிறைய பேரை பத்தி பேசியிருக்காங்க. ஆதிரையை பத்தி, ஆதிரையெல்லாம் ரொம்ப லோ கிரேட் லாங்குவேஜ்ல பேசுறாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆதிரை கனிலாம் உனக்கு ரொம்ப லோ கிரேட் லாங்குவேஜ்ல பேசுறாங்க, நீ என்னம்மா டாப் கிரேட்ல பேசிட்டு இருக்கியோ? எப்படி நாய்க்கு பதிலாக ஸ்கூபிடுன்னு சொன்னா அது வந்து டாப் கிரேடு, நாய் நாயின்னு சொன்னோன்னே அது லோ கிரேடா? அருமா நீ தற்கொலை மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோடு ஃபுல்லா சாண்ட்ரா வச்சு ஓட்டிடுவாங்க ப்ரோ. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இவங்க ஆல்ரெடி சாண்ட்ராவை ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில முடிஞ்ச அளவுக்கு ப்ரொமோல போட்டு ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எபிசோட்ல வச்சு ப்ரொமோட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஃபுல்லா எபிசோட்ல பிரேக் விட்டு பிரேக் விட்டு பிரேக் விட்டு பிரேக் விட்டு ஃபுல்லா சாண்ட்ராக்கான கண்டென்ட் அட்ரஸ் பண்ணி இன்னைக்கான எபிசோட் ஃபுல்லா சாண்ட்ராவை காமிக்க போறாங்க. நிறைய பேரை புதைக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேரை புதைச்சிருவாங்க, வெளியே காட்டவே மாட்டாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.